வாழ்க்கையில இன்னும் எனக்கு நிரந்தரம் ஆகலைன்னு கேட்டிருக்கேன், சரியாய் கொடுன்னு கேட்டிருக்கேன், என்ன வாழ வச்சு கொடுன்னு கேட்டிருக்கேன். வாழ வச்சு கொடுத்தா தப்பட மறந்துட மாட்டேடா. அதே போல வருமான ரீதியாக இப்போ ஒரு பிரச்சனை இருக்கேன், எனக்கு அது சரியாய் கொடுன்னு இருக்கு. அதாவது நான் போக தயாரா இருக்கேன், ஆனா எனக்கு கிடைக்காம இருக்கு, எனக்கு வாங்கி கொடுன்னு கேட்டிருக்கேன், வாங்கி கொடுத்துருவோமா? அதே போல இடத்துல ஒரு பிரச்சனை இருக்கேன், எனக்கு முடிச்சு கொடுன்னு கேட்டிருக்கு. அந்த இட ரீதியான பிரச்சனை எனக்கு தலைவலியா இருக்கியா, அதாவது எங்க குடும்பத்துக்கே இந்த ஒரு பிரச்சனை இருக்கு, அதை நீக்கி கொடுத்தா போதுமா? சரியாய் கொடுத்தா அந்த அப்புறம் மறந்துட மாட்டேடா. அதே போல தெய்வம் கூட நிக்குதா நிக்கலையான்ற ஒரு கேள்வி கேட்டிருக்கு, பக்கத்துல வா. அதே போல உன் தெய்வத்திட்ட பேசி பார்த்தேன், உன் தெய்வத்தோட அனுகிரகங்கள் இருக்கான்னு பார்த்தேன். நீங்களாம் தள்ளிலுங்கய்யா, நீங்களா தள்ளிலுங்க.
தள்ளி நில்லுங்க, தள்ளி நில்லுங்க.
நல்லா வார்த்தை. உன் தெய்வத்தை பேசி பார்த்தேன், உன் தெய்வத்தோட அனுகிரகங்கள் இருக்கான்னு பார்த்தேன். இல்லடா சொல்ற வார்த்தை போல. ஆனா போன தடவை பிடிச்சி கொடுக்குறேன் வாக்கு கொடுத்தீங்களே, நல்லா வார்த்தை.
ஆமாம்.
பேச வைக்கிறோம்னு வாக்கு கொடுத்தீங்களே, நல்லா வார்த்தை. அதாவது நீ சரியா கடைபிடிக்கலையாம்டா. இப்ப சொல்ற வார்த்தை புரியல, சொன்னதை கடைபிடிக்கலையா? சொல்ற வார்த்தை உண்மையா பொய்யாடா?
கடைப்பிடிச்சிருக்கேன்ப்பா.
இல்லையே.
இல்லையா?
நல்ல வார்த்தை சரியா கடைபிடிக்கலையா? நீ சரியா கடைபிடிக்கணும்.
ஆ சரிப்பா.
நான் சொல்றதை சரியா செஞ்சிரு.
ஆ சரிப்பா, சரி.
சொல்ற வார்த்தை புரியல, மண்டிடு. கனி கூட இந்த படி இந்த கனியை நல்ல வார்த்தை கேட்டுக்கணும். இந்த கனியை அதாவது மஞ்சள் துணியில முடிஞ்சு வச்சுக்க, பதினோரு ரூபா காணிக்கை வச்சுக்க, பக்கத்துல பதினோரு ரூபா காணிக்கை வச்சுக்க.
ஆ போலாம்.
இந்த விபூதி எப்படி இந்த விபூதியை அதுக்குள்ள போட்டு முடிஞ்சு வை, மறந்துடக்கூடாது. சொல்ற வார்த்தை புரியல, பதினோரு ரூபா காணிக்கை உள்ள போட்டுக்கணும், இந்த விபூதியை அதுல போட்டு வச்சுக்கணும், மறந்துடக்கூடாது. சொல்ற வார்த்தை புரியல, முடிஞ்சு வச்சுக்க. கனி உடைய இந்த இதை படி இதை நல்ல வார்த்தை கேட்டுக்கணும். ரெண்டா அறுத்துக்க, வீட்டுக்கு போன உடனே ரெண்டா அறுத்துக்கிறணும். ரெண்டுலயுமே குங்குமம் தடவிக்க, கையில இப்படி வச்சுக்க. சொல்ற வார்த்தை புரியல, ரெண்டா அறுத்துக்க, குங்குமம் தடவிக்க, கையில இப்படி வச்சுக்க. உன் வீட்டுக்குள்ள எல்லா இடத்துலையும் காட்டு. உன் குலதெய்வ பேரு, உங்க பேரு, அதாவது போல உங்க முன்னோர்கள் எல்லாரோடைய பேரையும் சொல்லணும்.
சரி.
சொல்ற வார்த்தை புரியல, உங்க வீட்டுக்குள்ள இப்படி கையில வச்சுக்கிட்டு எல்லா இடத்துலையும் காட்டணும், எல்லா இடத்துலையும் காட்டணும்.
சரிப்பா.
வீட்டு வாசல் முன்னால வந்து நின்று வலதுபுறமா மூணு முறை, இடதுபுறமா மூணு முறை சுத்தி முடிச்சுட்டு ஒன்னை நரசன் தண்ணியில இருந்து வீடு பூரா தெளிக்கணும். ஒன்னை வீட்டு வாசல் முன்னால புளிஞ்சு விடணும், மறந்துடக்கூடாது ஐயா.
சரிப்பா.
இந்த ஒண்ணு நல்ல வார்த்தை மஞ்சள் துணியால முடிஞ்சு வைக்க சொல்லியிருக்கேன், வார்த்தை கவனிச்சே இல்ல. அதுல அந்த விபூதியும் கொடுத்துருக்கேன், அந்த விபூதியை மடிச்சு வச்சுக்கணும்னு சொல்லியிருக்கேன், மறந்துடக்கூடாது ஐயா. கனி கூடையா இந்த படி. அதே போல முன்னேற்றம் ஏற்படுத்தி வருமானத்தை சரி பண்ணி கொடுத்து உன் தெய்வத்தை உனக்கு பிடிச்சு கொடுத்தா அந்த அப்புறம் மறந்துட மாட்டேனா?
மறக்க மாட்டேன்.
இப்போ ஒரு கனி கொடுத்துருக்கேன், இந்த கனிக்கு முன்னால விடாம தொண்ணூறு நாளைக்கு விடாம விளக்கு போடு. எத்தனை நாளைக்கு?
தொண்ணூறு நாள்.
தொண்ணூறு நாளைக்கு எலுமிச்சம்பழத்தால் விளக்கு போடு. இதுக்கு முன்னால சுத்தமான நல்லெண்ணெய் வாங்கிக்கிறனும், எலுமிச்சம்பழத்தை பெரட்டி வச்சு இதுக்கு முன்னால விளக்கு போடணும்.
ஆ.
இப்ப கனி கனி கொடுத்த கனிக்கு முன்னால மறந்துடக்கூடாது.
சரிப்பா.
சொல்ற வார்த்தை புரியுதுல? எத்தனை நாளைக்கு?
தொண்ணூறு நாளைக்கு.
தொண்ணூறு நாளைக்கு விடாம போடணும். சொல்ற வார்த்தை புரியுதுடா மோனே?
சரிப்பா.
இந்தா அதே போல நல்ல வார்த்தை வருமானத்தை உட்கார வச்சு கொடுத்தா அந்த அப்புறம் மறந்துட மாட்டேன். அதே போல உனக்கு தெய்வத்தையும் கெட்டியா பிடிச்சு கொடுத்தா அந்த அப்புறம் மறந்துட மாட்டேன்.
மறக்க மாட்டேன். மறக்க மாட்டேன்.
உன் நாவல வந்து உட்கார வச்சு கொடுத்தா அந்த அப்புறம் மறந்துட மாட்டேடா. இந்த விவி கொடுத்துருக்க பாரு, இதை இருபத்தி ஒரு நாளைக்கு என் பெயரை சொல்லணும், மறந்துடக்கூடாது. என் பேர் என்ன?
கருப்புசாமி.
மறந்துடக்கூடாது. நாவுல இடணும், மறந்துடக்கூடாது ரமணே. நீ அதாவது காலையில விளக்கு போடும் போது இல்ல மாலையில விளக்கு போடும் போது விடாம என் பெயரை சொல்லணும், மறந்துடக்கூடாது ரமணே. நாவுல வந்து உட்கார்றேன், மறந்துடக்கூடாது. இடத்து காரியத்தை முடிச்சு கொடுக்குறேன்னு சொல்லியிருக்கேன், மறந்துடக்கூடாது மனே. அது வெகு விரைவிலே செஞ்சு கொடுக்குறேன். காலத்தை சொல்றேன், அந்த காலத்துக்குள்ள செஞ்சு கொடுக்குறேன், மறந்துடக்கூடாது ஐயா. சரி, நல்லா வார்த்தை கிட்ட எண்ணி மூன்றரை மாசத்துல இருந்து ஏழு மாசத்துக்குள்ள உறுதியா முடிச்சு கொடுக்குறேன், மறந்துடக்கூடாது மனே. போயிட்டோம்.